இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இது ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு தான் சொல்லணும். இரா சரவணன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, குழந்தை பிறப்பிற்கும் இந்த குரு பகவானுக்கும் என்ன சம்பந்தம் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவர் ஒரு ஜோதிடவியல் படிக்கின்ற மாணவரா என்னன்னு தெரியல, அவருடைய கேள்வி அப்படிதான் இருக்கு. அவர் எப்படி எழுதியிருக்கார் சொல்லி பார்த்தோம்னா, குருவை ஏன் புத்திரகாரகன் என்று அழைக்கிறார்கள், குருவிற்கும் அந்த குழந்தை பிறப்பிற்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. இது போக அவர் விரிவாகவே எழுதியிருக்கார். எப்படி சொல்றாருன்னு பார்த்தோம்னா, இந்த சூரியனை பித்ருகாரகன் என்று சொல்கிறார்கள், தகப்பனாருக்குரிய கிரகமாக. சந்திரனை மாத்திருக்காரகன் என்று சொல்கிறார்கள், தாயாருக்குரிய கிரகமாக. இது போக செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை தான் இது வீரியத்தை தரக்கூடிய கிரகம்னு சொல்றா. இவர்களையெல்லாம் சம்பந்தப்படுத்தினால் பரவாயில்லை. இது போக சுக்கிரன் என்கின்ற கிரகம்தான் காமத்தை தருபவர் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கா. இப்படி இருக்க இந்த சூரியனோ அல்லது சந்திரனோ அல்லது செவ்வாயோ அல்லது சுக்கிரனோ சம்பந்தப்படாமல் குருவினுடைய அருள் இருந்தாலே குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்றாளே, குருவை புத்திரகாரகன் என்று அழைப்பதன் காரணம் என்ன? மற்ற கிரகங்களுடைய தன்மையெல்லாம் அப்படித்தானே இருக்கு. ஆனால் குருவிற்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குரு வந்து ஒரு நீதி நேர்மை நாணயம் மிக்க ஒரு ஆசிரியர் அப்படின்னு தான் சொல்றா. இதற்கும் குழந்தை பிறப்பிற்கும் என்ன சம்பந்தம் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நம்ம அடிப்படையில எப்படி தெரியுமா யோசிக்கணும், குழந்தை பிறப்பு அப்படின்னு சொன்னாலே இதற்கு காரணம் எந்த இறைவன், எந்த கடவுள் அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? பிரம்மாவைத்தானே நாம் படைப்பு கடவுளாகவே பார்க்கிறோம் அல்லவா? அவர்தான் குழந்தைகளை படைக்கிறார். இந்த உலகத்திலே தோன்றக்கூடிய அனைத்து உயிரினங்களையும் பிரம்மன் தான் படைக்கிறார் அப்படின்னு சொல்றோம். இந்த பிரம்மாவினுடைய அம்சமாகத்தான் இந்த குருவானவர் பார்க்கப்படுகிறார். நாம் ஏற்கனவே பலமுறை பார்த்திருக்கிறோம், இறைவன் வைத்த பணியாளர்கள் தான், அதாவது இறைவனினுடைய பிரதிநிதிதான் இந்த நவ கிரகங்கள் என்பது. இறைவன் தன்னுடைய பணியினை இந்த நவ கிரகங்களுக்கு பிரித்தளித்திருக்கிறார் அப்படின்னு வரும் பொழுது அந்த சக்தி ஆதிசக்திங்கிறது ஒண்ணுதானே, அதுதான் என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தோம்னா படைத்தல், காத்தல், அழித்தல் என்று மூன்று விதமாக பிரிந்திருக்கிறது. அதிலே படைத்தல் அப்படிங்கிற ஒரு தொழிலுக்கு பிரம்மாவை அதிபதியாக வைத்திருக்கிறார்கள். அந்த பிரம்மாவினுடைய அம்சம் நிறைய பெற்றவர்தான் இந்த குரு என்பவர், நவகிரகங்களிலே இருக்கக்கூடிய அந்த வியாழன் என்பவர். ஆக படைப்பு கடவுளான பிரம்மாவிற்கும் அந்த அவருடைய அம்சம் பெற்றதால் இந்த குருவானவர் நேரடியாக அந்த படைப்பு தொழிலுக்கு அதிபதியாக, அதாவது புத்திரகாரகனாக பார்க்கப்படுகிறார் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே நீதி, நேர்மை, நாணயம் எல்லாவற்றிற்கும் ஒரு அமைச்சனுக்குரிய தகுதியையும் தரக்கூடியது குருதான் என்று சொன்னால், பிரம்மாதானே நான்கு வேதங்களையும் கற்றவர். நம்ம அந்த இறைவன் அப்படின்னு வரும்பொழுது பிரம்மா கையிலேயே நான்கு வேதங்களையும் பார்க்கலாம். அந்த நான்கு வேதங்களையும் நாராயணன் தான் அவருக்கு உபதேசித்தார் என்பது தனி கதை. இருந்தாலும் அந்த பிரம்மாவைத்தானே எல்லா விதமான வேதங்களுக்கும் அதிபதி, அனைத்தும் கற்றவர் என்று சொல்வதால் அவருக்கு அம்சமாகிய அவருடைய அம்சமாகிய குருவும் அதே போல பார்க்கப்படுகிறார். எல்லா சாஸ்திரங்களையும் அவர் கற்று தேர்ந்தவர் என்பதால் தான், அதிலே நீதி சாஸ்திரம் என்பதும் அடங்கும் என்பதனால்தான் குருவினை நீதி, நேர்மை, நாணயம் அவை எல்லாவற்றிற்கும் அதிபதியாகவும், இது போக குரு அப்படின்னு சொன்னாலே ஒரு ஆச்சாரியன், அதாவது ஒரு டீச்சர் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலும் அவரை புகுத்தி பார்க்கிறார்கள். குருவிற்கு இன்னொரு பெயர் என்ன தெரியுமா? ஜீவகன் என்றே பெயர். அதாவது ஜோதிடத்திலேயே ஒரு மிகச்சிறந்த ஸ்லோகம் அப்படிங்கிறது இருக்கும், புகழ்பெற்ற ஸ்லோகம். அந்த ஸ்லோகம் என்ன தெரியுமா? லக்னாதிபோவா ஜீவோவா சுக்ரோவா இதி கேந்திரயோஹோ தஸ்ய புத்திரஸ்ய தீர்காயுஹு தனவான் ராஜவல்லபஹா அப்படின்னு சொல்லி இருப்பார். இங்க லக்னாதிபதியாகட்டும் ஜீவகன் என்று சொல்லப்படக்கூடிய குருவாகட்டும், அந்த இடத்திலேயே ஜீவன் அப்படின்னு சொல்லியிருப்பார். லக்னாதிபோவா ஜீவோவா அப்படின்னு தான் சொல்லியிருப்பா. ஆக ஜீவா என்கின்ற அந்த பெயரை யாரை குறிக்கும் என்று சொன்னால் அது குருவினைத்தான் குறிக்கும். இந்த குருவானவரும் மற்றும் சுக்கிரனானவரும், சுக்கிரனையும் ஒரு ஆச்சாரியனத்தாக பார்க்கிறார்கள், ஒரு டீச்சரா தான் பார்க்கிறார். ஆக சுக்கிரன் என்கின்ற கிரகம்தான் காமத்தை தரக்கூடியது என்று இந்த நேயர் குறிப்பிட்டிருப்பதும் உண்மையாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். ஆக ஒருவருடைய ஜாதகத்திலே குரு என்பவர் புத்திரகாரகன் என்பதை போலத்தான் சுக்கிரன் என்பவரை மனைவியையோ அல்லது கணவனையோ குறிக்கின்ற கலத்திரகாரகன் என்றும் சொல்லி இருப்பார்கள். இவர்கள் வலிமையாக இருந்தாலே தஸ்ய புத்திரஸ்ய, அந்த குழந்தையானவன் தீர்காயுகு தனவான் ராஜவல்லபகா அப்படின்னு சொல்றார். தீர்காயுஷுடன் தனவானாகவும் ராஜவல்லபனாகவும் இருப்பான் என்று சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொன்னார். ஆக குருவைத்தான் புத்திரகாரகன் என்று நம்முடைய மகர்ஷிகள் நிர்ணயித்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் எதற்காக என்று சொன்னால் அவர் படைப்பு கடவுளான பிரம்மாவினுடைய அம்சத்தை தாங்கியவர் என்பதால் தான். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.